தாராபுரம் நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் காலை உணவு சாப்பிட்ட மாணவர்கள் 4 பேர் மயக்கம், சாம்பாரில் பள்ளி இருந்ததாக பரபரப்பு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நகராட்சிக்குட்பட்ட கொளஞ்சிவாடி நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் 215க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். இப்பள்ளியில் தமிழ்நாடு அரசு சார்பில் செயல்படுத்தப்படும் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தின் கீழ் தினமும் மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கப்படுகிறது. இந்த நிலையில் இன்று காலை காங்கேயத்தில் இருந்து இந்த பள்ளிக்கான உணவு கொண்டு வரப்பட்டது. வழக்கம் போல் மாணவ மாணவிகள் அனைவருக்கும் உணவு வழங்கப்பட்டது. ஆனால் சாப்பிட்ட சில நேரத்திலேயே மாணவர்கள் மயக்கமடைந்ததாக ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் பதப்படத்துடன் தெரிவித்தனர். தொடர்ந்து விசாரணையில் சாம்பாரில் பள்ளி இருந்ததாகவும் அதனை அறியாமல் குழந்தைகள் உணவு உண்டதாகவும் கூறப்படுகிறது. இதனால் ஆறாம் வகுப்பு மாணவன் சரவணன், ஏழாம் வகுப்பு மாணவர்கள் சங்கீதா மற்றும் ஆகாஷ், எட்டாம் வகுப்பு மாணவர் வீரராஜ் ஆகியோர் உணவை உண்ட பிறகு மயக்கமடைந்து விழுந்துள்ளனர். மேலும் சிலர் வாந்தி, மயக்கம் உள்ளிட்ட அறிகுறிகளால் பாதிக்கப்பட்டுள்ளனர். விழித்தெழுந்த ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் உடனடியாக மாணவர்களை தாராபுரம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை வழங்கி வருகின்றனர். 4 மாணவர்களும் தற்பொழுது நிலையில் நல்ல நிலையில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் மட்டும் தாராபுரம் நகரத்திலும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குழந்தைகள் சாப்பிட்ட உணவில் இவ்வாறு ஆபாசமான பொருட்கள் இருக்கின்றன என்பதை பெற்றோர்களிடையே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக பள்ளி நிர்வாகம், உணவு வழங்கும் குழு விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் இது குறித்து அதிகாரப்பூர்வமாக மேலதிகாரிகள் நடவடிக்கைகள் எடுக்கப்படுமா என பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் தற்பொழுது 2 மாணவர்கள் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். அதில் ஒருவருடைய பெயர் கார்த்திக் ருத்தன், இரண்டாம் வகுப்பு தமிழ்ச்செல்வன், எட்டாம் வகுப்பு மற்றும் இவர்கள் தெரிய வருகிறது. பேட்டி திரு கணேசன். திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் கொளிஞ்சிவாடி 8வது வார்டு பகுதியில் வந்து இன்னைக்கு கொடுத்த காலை உணவுல பல்லி விழுந்திருக்கு. இதை சாப்பிட்ட குழந்தைகள் வந்து 4 குழந்தை வந்து அரசு மருத்துவமனையில வந்து அட்மிஷன் ஆயிருக்காங்க. மேற்கொண்டு 3 குழந்தைகள் மயக்க நிலை அடைந்து சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனைக்கு போயிருக்காங்க. இந்த உணவு காங்கேயத்திலிருந்து தயார் செய்யப்பட்டு கொண்டு வந்ததுன்னு நாங்க விசாரிச்சதுல வந்து பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் சொல்றாரு. இந்த உணவு வந்து சரியான முறையில வந்து தயார் செய்ததா என்னன்னு யாருக்கும் தெரியல. இந்த குழந்தைகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த உணவை வந்து அந்தந்த பள்ளியிலேயே வந்து தயார் செய்து குழந்தைகளுக்கு கொடுத்தா மட்டுமே தரமா இருக்குங்கிறது வந்து பொதுமக்கள் எங்களுடைய கோரிக்கையும் கூட. இதே மாதிரி சம்பவம் மேற்கொண்டு யாருக்கும் நடக்கக்கூடாது. நடக்காத அளவுக்கு கல்வி மாவட்ட கல்வி அலுவலரும் முதல்வர் யாரா இருந்தாலும் இதை வந்து நடவடிக்கை எடுத்து இந்த சம்பவத்துக்கு வந்து உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு நாங்க வேண்டுகோள் விடுக்கிறோம். என் பேர் கணேசுங்க, வழக்கறிஞர்.